திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும் தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும் ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை எதிரி என்னை துரத்தினான் என்னை தரையில் இட்டு நசுக்கினான் என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான் எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கி போயிற்று என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று பண்டைய நாள்களை நான் நினைத்துக் உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன் உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன் நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன் வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது ஆண்டவரே விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும் ஏனெனில் என் உள்ளம் உடைந்துவிட்டது என்னிடமிருந்து உம் முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும் இல்லையெனில் படுகொழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன் உமது பேரன்பை நான் வைகரையில் கண்டடையச் செய்யும் ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும் ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஆண்டவரே என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன் உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும் ஏனெனில் நீரே என் கடவுள் உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக ஆண்டவரே உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும் உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியனென்று விடுவித்தருளும் உமது பேரன்பை முன்னிட்டு என் பகைவரை அழித்துவிடும் என் பகைவர் அனைவரையும் ஒழித்துவிடும் ஏனெனில் நான் உமக்கே அடிமை